பார்த்தீங்கன்னா கோல்டு கலர்லாம் இருக்குது பார்த்தீங்களா? வயிற்றுல முட்டை இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா விரால் மீன் கிடையாது, இதான் தேலி மீன். கிராமங்களில் கெளுருன்னு சொல்லக்கூடிய மீன். கிலோ பார்த்தீங்கன்னா நூறுரூவா சொல்கிறாங்க. புல்லு இருக்காது நண்பர்களே. சா மாசி கருவாடு பார்த்தீங்கன்னா இந்த மீன்ல இருந்து தான் தயாரிக்காங்க. கோவா நெத்திலி கிலோ இரநூத்தம்பது. முழு ரெண்டு நண்பர்களே. நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கோம்னா தூங்கா நகரத்துக்கு தான் வந்திருக்கோம். பேருக்கு ஏற்ற மாதிரியே மதுரை பார்த்தீங்கன்னா எல்லோரும் தூங்காமலே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மணி பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ ஆகுதுன்னா கரெக்டாக ஒ ஒன்றே ஆளாகுது நண்பர்களே. மதுரையில் உள்ள மாட்டுத்தாவணி மீன் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடற்கரையில் இருக்கிற மீன்கள்லாம் அங்கே ஒரே இடத்துக்கு இந்த மதுரை மார்க்கெட்டுக்கு வருது. மதுரையிலே பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் பெரிய மீன் மார்க்கெட்டு நண்பர்களே. நம்ம உள்ளே போயிட்டு பார்ப்போம் நண்பர்களே, மீன் என்னென்ன மீன் வந்திருக்கு, விலைவாசியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சரியா நண்பர்களே? இல்லை இப்போ மா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு மாதிரி போட்டு தான் எல்லோரும் மீனை விற்றுக்கிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன ஒரு இரும்பு தகரத்தை வச்சு செட்டு போட்டு அவங்கவுங்களுக்கு கடை அமைப்பை வச்சு விற்றுட்ருக்காங்க. எல்லாமே மீன் வந்து லோடு வந்து இறங்கிக்கிட்டு இருக்கு நண்பர்களே. பிக்கப்பு ஃபோர் not seven இந்த மாதிரி வெளியூர்கள்லேருந்து மீன் வந்து இறங்கிக்கிட்டு இருக்கு. வீடியோவில் நம்ம மொதல் பார்த்தீங்கன்னா கம்மா மீனை பற்றி பார்ப்போம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு கம்மா மீனை பற்றி பார்த்துட்டு அடுத்து கடல் மீனை பற்றி பார்ப்போம். இது ஃபுல்லாமே விரால் மீன் தான் நண்பர்களே. இதில் நாட்டு மீனும் கிடக்கு, ஹைப்ரிடும் கிடக்கு நண்பர்களே. இதோட விலைன்னு பார்க்கையில நானூறுரூவா சொல்கிறாங்க. எல்லாமே உயிரோட கிடக்கு நண்பர்களே. பாருங்கள் எப்படி பாம்பு மாதிரி ஊர்ந்துட்டு கிடக்கு பாருங்க நண்பர்களே. வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சிசி மீன் நண்பர்களே, காமன் கார்ப்புன்னு சொல்லுவாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா கோல்டு கலர்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதில் இருக்கிற எல்லா மீனுமே வயிறு சினையான மீன் நண்பர்களே. வயிற்றுல முட்டை இருக்குது. இந்த மீனோட விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது ரூபா சொல்கிறாங்க. நியாயமான விலை தான். மீன் எல்லாமே ஓவர் சைஸ் நண்பர்களே. கிலோ பார்த்தீங்கன்னா மூணு கிலோ நாலு கிலோ தரத்தில் கிடக்கு. அதுக்கப்புறம் இங்கே பாக்கி பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக ரோகு மீன் நண்பர்களே. இதுவும் விலை பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா சொல்கிறாங்க. இதோட சைஸ்ன்னு பார்க்கையில அரை கிலோ கால் கிலோ இந்த சைஸில் கிடக்கு நண்பர்களே. இது எல்லாமே நம்ம குளத்து மீன். வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா விரால் மீன் கிடையாது. இதை தான் நாட்டு விரால்னு சொல்லி ஏமாற்றி விற்பாங்க. ஆனால் இது வந்து தேலி மீன், செதில் இருக்காது உடம்புல. இது வந்து கிலோ அறுபது ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க நண்பர்களே. பார்த்து வாங்குங்க மக்கள், ஏமாந்துடாதீங்க. இப்போ வீடியோவில் பார்க்குறது தான் நண்பர்களே விரால் மீன். இதுவுமே எல்லாமே வளர்ப்பு விரால் தான், நாட்டு விரால்னு சொல்ல முடியாது. கலப்பின விரால்கள் தான் கிடக்கு நண்பர்களே. இதோட விலைன்னு பார்க்கையில கிலோ நானூறுரூவா சொல்கிறாங்க நண்பர்களே. ஹைப்ரிட் சிலேபி நண்பர்களே. முதல்ல நம்ம ஊர் குளம் கம்மாயில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும். ஆனால் இப்போ பார்க்குற சிலேபி எல்லாம் ஒரு கிலோ அரை கிலோ இந்த சைஸில் இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே கலப்பின மீன்கள் தான் நண்பர்களே. ஹைப்ரிட் சிலேபியல். இதோட ருசின்னு பார்க்கையில அவ்வளோவா நல்லா இருக்காது நண்பர்களே. சப்புன்னு தான் இருக்கும். கறி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்கும் நண்பர்களே. இந்த மீனோட விலைன்னு பார்க்கையில அறுபது ரூபா சொல்கிறாங்க நண்பர்களே. சில்வர்னு சொல்லுவாங்க. இது நம்ம குளத்து மீன் தான் நண்பர்களே. குஞ்சு விட்டு நம்ம வளர்க்கக்கூடிய மீன் தான். இந்த மீனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா நண்பர்களே கிலோ. அடுத்து என்ன மீன் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா கட்லா நண்பர்களே. இது நம்ம குளத்து மீன் தான். இது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா ருசியாக தான் நண்பர்களே இருக்கும். இதோட விலைன்னு பார்க்கையில எண்பது ரூபா சொல்கிறாங்க நண்பர்களே. நியாயமான விலை. இப்போ பார்க்குற மீன் பார்த்தீங்கன்னா மிருகாலு நண்பர்களே. மிருகாலு கிடக்கு, ஒரு புல்லுக்கண்டையும் கிடக்கு நண்பர்களே. இது நம்ம குளத்து மீன் தான். இது எல்லாமே சிசி மீன் நண்பர்களே. காமன் பார்க்குன்னு சொல்லக்கூடிய மீன். சைஸ் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சைஸ் நானூறு கிராம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு பீஸ் ஒன்று கிடக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ரோகு நண்பர்களே. முன்னாடி வீடியோவில் பார்த்து சின்னதாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸு. கிலோ பார்த்தீங்கன்னா நூறுரூவா சொல்கிறாங்க நண்பர்களே. கிராமங்களில் கிளறுன்னு சொல்லக்கூடிய மீன்.
இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா அந்த சைஸ் தான் நண்பர்களே வரும். இது பார்த்தீங்கன்னா கிலோ வந்து நூற்றம்பது ரூபா. ஏன்னு பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் செத்து போச்சு நண்பர்களே, அதுதான் இந்த விலை. இதுவே உயிரோட பார்த்தீங்கன்னா அது எண்ணூறுரூவா எழுநூறுரூவா போகக்கூடிய மீன் நண்பர்களே. ரொம்ப அருமையான மீன் இது. நம்ம நாட்டு மீனில் இது ஒரு மீன் நண்பர்களே. அழிஞ்சிக்கிட்டு வர்றதுன்னு கூட சொல்லலாம். நம்ம நிறையா கிடைக்காது. தண்ணி கம்மாயில் வத்தும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் அது அதிகமாக இப்போ க காணப்படுது. பிடிச்சிட்டு வராங்க நண்பர்களே. எல்லாமே செத்துருச்சு. இதோட விலை உயிரோடு இருந்தால் மதிப்பு அதிகம். கல்பாசி இது கொஞ்சம் முள்ளாக தான் இருக்கும். இந்த மீன் பார்க்குறதுக்கு அப்படியே ரோகு மாதிரியே இருக்கும். ரோகுன்னு நினச்சி இந்த மீனை வாங்கிடாதீங்க நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா கல்பாசி. அப்படியே காமிக்க பாருங்கள் ரோகு எப்படி இருக்குன்னு. இதே மாதிரியே தான் இருக்கும். இது ரோகு. ஆனால் ரெண்டுத்துக்கும் வித்தியாசமே இருக்காது. கலர் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரோகு கிலோ நூறுரூவா நண்பர்களே. இது கல்பாசி அறுபது ரூபா கிலோ. பார்க்குறதுக்கு ஷார்க்கு மாதிரி இருக்கா? இது ஃபுல்லாக பங்காசுன்னு சொல்லுவாங்க நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா நம்ம கம்மா மீன் தான். கிலோ பார்த்தீங்கன்னா நூறுரூவா சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொழுப்பாக இருக்கும் நண்பர்களே அடியில் வயிற்றுல. ஆனால் மீன் கொஞ்சம் நல்லா ருசியாக இருக்கும். முள்ளு இருக்காது நண்பர்களே. சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் நண்பர்களே. பொரிச்சு சிக்ஸ்டி ஃபைவ்லாம் சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சேனா விராலே செத்ததுனால சேனா. அண்ணா இது எவ்வளோ கிலோ? வந்து நூறுரூவா. சரிண்ணே சரிண்ணே. இதுண்ணே இது என்னண்ணே கெண்டையிலே பெருசாக இருக்குது, பூராங்கண்டையா? கிலோ நூறுரூவா. இந்த கெண்டை வந்து நூறுரூவா நண்பர்களே. பார்த்தீங்கன்னா பூராங்கண்டைன்னு தான் சொல்லுவோம் நாங்கள். நூறுரூவா. அடுத்து பார்க்குறது நம்ம நாட்டு இன மீன் தான். இது அழிஞ்சே போயிடுச்சு. பாம்பு கிடையாது நண்பர்களே. இது வந்து விலாங்கு மீன். மீன் இனத்தை சேர்ந்தது தான் நண்பர்களே. ஒன்றே ஒன்று எப்படியோ தப்பிச்சு வந்துருச்சு. ஆனால் செத்து போச்சு நண்பர்களே மீன். நண்பர்களே நம்ம கம்மா மீன் செக்மெண்ட்டில் கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா சில ஊரில் பாப்பும்பாங்க, பாரம்பாங்க. ஆனால் இதோட ஒரிஜினல் பேர் ரூப்சந்து. இதுவும் கம்மாயில் குஞ்சு விட்டு வளர்க்குற மீன். இதோட ரேட்டுன்னு பார்க்கையில நூறுரூவா நண்பர்களே. வணக்கம்ண்ணே. இது எங்கண்ணே இருக்குது மார்க்கெட்?
ஆ வணக்கம்ண்ணே.
வந்து மாட்டுத்தாவணி மார்க்கெட் தானே?
இது மதுரை மாட்டுத்தாவணி மீன் மார்க்கெட்ண்ணே.
சரிண்ணே சரிண்ணே. இன்றைக்கி நிலவரம்லாம் எப்படிண்ணே இருக்குது? விலை நிலவரம்லாம் மீன்
இன்றைக்கி வந்து புரட்டாசி மாதம்னால கொஞ்சம் மீன் வியாபாரம் கொஞ்சம் டல்லாக தானே இருக்குது.
மீன் வியாபாரம் கொஞ்சம் டல்லாக இருக்குது. மற்றபடி மீன் ரேட்டுண்ணே?
டல்லாக தான் இருக்குது. மீன் ரேட்டு வந்து இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தானே போகுது.
மீன் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் போகுது.
கம்மியாக தான் போகுது.
ஆட்கள் வர வரத்து இல்லை என்னண்ணே முத மாதிரி?
இன்றைக்கி கொஞ்சம் வரத்து இல்லை.
சரிண்ணே சரிண்ணே.
சரி, நீங்கள் மொதல் வந்து போன வாரம் இருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும் வியாபாரம்.
போன வாரம் நல்ல நல்ல வியாபாரம் நல்ல வியாபாரம்.
நல்ல வியாபாரம் நல்லா இருந்துச்சு.
சரிண்ணே சரிண்ணே. இன்னைக்கு புரட்டாசி மாதங்கிறதுனால கொஞ்சம் டல்லு.
அதனால் இந்த மாதம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குங்க.
சரிண்ணே சரிண்ணே. சரி, இப்போ உங்கள் கடையில் என்ன மாதிரி மீன் வச்சுருக்கீங்க?
நம்மகிட்ட வந்து கடல் மீன், கம்மா மீன் எல்லாமே இருக்குண்ணே.
கடல் மீன், கம்மா மீன் எல்லாம் இருக்குது. சரிண்ணே.
ஆமாங்கண்ணே.
இப்போ இந்த மீன் என்னண்ணே? இது பாறை மீனா? மஞ்சள் பாறை.
இது பாறை, மஞ்சள் பாறைண்ணே.
இது ரேட் எவ்வளோண்ணே?
இப்போ மொதல் நான் நானூறுரூவா போகும். இன்றைக்கி வந்து முந்நூறுரூவா தானே போடுறோம்.
சரி. ஸோ இன்றைக்கி இந்த புரோட்டாசிங்கனால முந்நூறுரூவா போகுது.
புரட்டாசினால முந்நூறுரூவா.
நானூறுரூவா போகிற மீன் இன்றைக்கி நூறுரூவா கம்மியாக முந்நூறுரூவா போகுது.
முந்நூ முந்நூறுரூவா.
சரி, அது வந்து ஊளி என்னண்ணே?
ஊளிண்ணே நூற்றம்பது ரூபாண்ணே.
ஊளி எவ்வளோ போகுதுண்ணே? ஊளி வந்து கிலோ நூற்றம்பது ரூபா போகுது.
நூற்றம்பது ரூபா.
சரிண்ணே. அதுண்ணே ரோகா மிரு மிருகால் என்னண்ணே?
அது வந்து கெண்டை, ரோகு, மெருகால் கெண்டை
மிருகால். அது மிருகால் எவ்வளோ போகுது?
எழுபது ரூபா, அறுபது ரூபாண்ணே.
கிலோ வந்து எழுபது ரூபா அறுபது ரூபா.
அறுபது ரூபா.
மற்றபடி அங்கே உயிரோடு இருக்குது தேலி ஒன்று, ஒன்று வந்து விரால்.
விரால் விரால் வந்து இப்போ வந்து நானூறுரூவா போகுது பெருசு.
சரி, அது எவ்வளோண்ணே? விரால் வந்து நானூறுரூவா, தேலி மீன் நாற்பது ரூபா.
நாற்பது ரூபாண்ணே.
சரி, ரொம்ப thanks அண்ணே.
ஆமாம், thank you.
கடல் மீன் செக்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற மீனுன்னு பார்க்கையில திருக்க. இதோட விலை வந்து நூறுரூவா நண்பர்களே. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், முள் அவ்வளோவா இருக்காது. அடுத்து பார்க்க போகிறது வேல் திருக்க நண்பர்களே. வேல் வடிவத்தில் இருக்கிறதுனால இது வேல் திருக்கங்காங்க. இதோட விலை அறுபது ரூபா நண்பர்களே. இதுவும் சாப்பிட நல்லாயிருக்கும் நண்பர்களே. மார்க்கெட்டுக்கு மீன் வாங்குனீங்கன்னா கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. இதில் இருக்கிறது எல்லாமே வயிறு உடஞ்ச வஞ்சர மீன். குழம்பு வைக்க ஆகாத நண்பர்களே, கருவாட்டுக்கு தான் ஆகும். அதனால் இந்த மாதிரி மீன்லாம் வாங்காதீங்க. இது பார்த்தீங்கன்னா நண்டு நண்பர்களே, புளு நண்டும்பாங்க. கிலோ வந்து நானூற்றம்பது ரூபா, நல்ல விலை தான். அது மட்டும் இல்லாமல் நண்டு வாங்கையில் கையில் எடுத்து பார்த்து வாங்குங்க. ஒவ்வொரு நண்டாக வெயிட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துடுங்க. காற்றா இருக்கிற நண்டெல்லாம் வாங்காதீங்க நண்பர்களே, உள்ள சதப்பற்றே இருக்காது. நண்டு வாங்கினீங்கன்னா நாங்கள் சூப் வச்சு குடிங்க நண்பர்களே, ரொம்பவே சளிக்கெல்லாம் கேட்கும். அதே கடையிலே பார்த்தீங்கன்னா திருக்கையும் வச்சுருந்தாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா இங்கேயும் நூறுரூவா தான் சொன்னாங்க நண்பர்களே. இப்போ பார்க்குற கிளி meen எக்ஸ்போர்ட் பண்ணுற meen நண்பர்களே. இது புரோட்டாசி மாதங்கனால கிலோ முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தராங்க. அதனால் இந்த மாதிரி டயத்தில் கண்டிப்பாக அந்த மீன்லாம் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ப்ளூ கலரில் பார்க்கவே அழகாக இருந்துச்சு. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா டூனா fish, அதாவது சூறை மீனும்பாங்க. இதில் தான் மாசி கருவாடெல்லாம் பண்ணுவாங்க நண்பர்களே. இந்த மீனும் பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் எக்ஸ்போர்ட் பண்ணுற meen தான். ஆனால் சைஸ் எல்லாம் பெரிய பெரிய சைஸ் தான் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. மீன்லேயே கொஞ்சம் அதிகமாக ப்ரோட்டீன் இருக்கிற மீன்னா அந்த டூனா ஃபிஷ்ஷை சொல்லலாம் நண்பர்களே. இது வந்து அறநூறு அண்ணே ஃபஸ்ட்டு.
பெஸ்ட்டு
அறநூறு, முந்நூறு, ஐநூறு எல்லாமே வஞ்சரம் அண்ணே.
முந்நூறு, ஐநூறு. ஆ,
சரி சரி, இது மட்டும் சொல்லிடுங்க. இது இறால்ண்ணே.
அது நானூறுண்ணே.
இது நானூறு, இது முந்நூற்றி ஐம்பது.
இது முந்நூற்றம்பதுண்ணே. முந்நூற்றி நாற்பதா போட்டுக்கிறேன்.
இது ஊளிண்ணே, சின்ன ஊளி நூற்றி நாற்பது.
நூற்றி நாற்பதுண்ணே.
பெருசுண்ணே
இரநூத்தி இருபதுண்ணே.
இரநூத்தி இருபது. சரி, பிஆர்கே meen கடை.
பிஆர்கேண்ணே. ஆமாண்ணே.
சரி, இதில் எப்படி அங்கே வந்து வியா மொத்தமாகவும் கொடுத்துருவீங்க, மொத்த வியாபாரிக்கும் கொடுத்துருவீங்க, சில்லறைக்கும் கொடுப்பீங்க.
மொத்தமாக கொடுப்போம், சில்லறைக்கு கொடுப்போம் நம்ம. ஆமாம்.
சரிடா சரிடா. இப்போ உங்கள் கடையில் என்னென்ன meen இருக்குண்ணே?
ஆமாம், நண்டு இருக்குது, திருக்கை இருக்குது.
நண்டு இருக்குது. நண்டில் என்ன நண்டு வேணா? இது எக்ஸ்போர்ட் நண்டு.
இது வந்து எக்ஸ்போர்ட் நண்டுண்ணே.
இது வந்து எப்படி இந்த பொட்டை நண்டு அந்த மாதிரி இருக்குல்ல, அப்படியா?
ஆமாம் ஆமாம். பொட்டை நண்டு, ஆண் நண்டு, செனை நண்டு இருக்கும்.
சரி சரி சரிண்ணே. சரி, வேறு இது வந்து திருக்க.
இது திருக்கண்ணே. ஆமாண்ணே.
திருக்க எவ்வளோண்ணே?
திருக்கை நம்ம நூறுரூவாண்ணே போடுறோம் நம்ம.
கிலோ நூறுரூவா.
ஆமாம்.
சரி சரி சரி. நண்டு கிலோ வந்து நானூறுரூவா.
நண்டு நானூறுரூவா போடுறோம்ண்ணே. நானூறுரூவா.
சரி அண்ணே. வேறு என்ன meen வச்சுருக்கீங்க?
வேறு பாப்பு இருக்குண்ணே.
இது வந்து பாப்புண்ணே.
ஆமாம். பாப்பு நூற்றி இருபது ரூபாண்ணே போடுறோம் நம்ம.
பங்காசு பங்காசு நூறுரூவா.
பங்காசு நூறுரூவா போடுறோம். ஆமாண்ணே.
இது ஊளி.
இது வந்து ஊளிண்ணே, நானூறுரூவா போடுறோமே நம்ம.
ஆ, கிலோ வந்து ஊளி வந்து நானூறுரூவா.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
நல்ல தெளிவான ஊளிண்ணே.
நானூறுரூவா
ஒன்று கையில் போட்டு எடுத்துக்காச்சு.
நானூறுரூவாண்ணே போடுறோம் இந்த ஊளியை.
கிலோ வந்து நானூறுரூவாண்ணே.
ஆமாண்ணே.
நல்ல ஊளி, சூப்பர் ஊளி.
ஆமாம். இது வந்து வெள்ளைப்பாறை.
இது வந்து வெள்ளைப்பாறை.
ஆ ஆமாண்ணே.
பாறையிலே இது ஒரு வகை தானே. எவ்வளோ பாறை?
இது வந்து இரநூத்தம்பது ரூபாண்ணே போடுறோம் நம்ம.
பாறை வந்து இரநூத்தி ஐம்பது.
ஆமாண்ணே.
அடுத்து இது சாலையாவண்ணே.
இது சாலை நூறுரூவா தானே போடுறோம் நம்ம.
இது நாட்டு சாலை தானே.
ஆமாண்ணே.
கிலோ நூறுரூவா.
ஆமாம்.
இது அகில.
அது வந்து அயிலண்ணே. ஆமாம். அது நூறுரூவா தான் போடுறோம்.
அகிலையும் கிலோ நூறுரூவா.
ஆமாம்.
கலங்கா ஒன்றரை கிலோ நூறுரூவா கலங்கா.
கிழங்கா அது ஒன்றரை கிலோ நூறுரூவா போடுறோமே நம்ம. ஆமாம்.
அது சைஸ், அது பெரிய சைஸ்ண்ணே.
அது பெரிய கிழங்கா, பெரிய கிழங்கா நூறுரூவா தான்.
ஆ, அதுவும் கிலோ நூறுரூவா. இது ஒன்றரை கிலோ நூறுரூவா, அது ஒரு கிலோ நூறுரூவா.
ஆமாம் ஆமாம். அது வெலை meen இரநூறுவாண்ணே போடுறோம் நம்ம.
வெலை meen எவ்வளோண்ணே? வெலை meen கிலோ இரநூறுவா.
இரநூறுவா.
இது வந்து இறாலுண்ணே.
ஆமாம்.
இறாலு கிலோ எவ்வளோண்ணே?
முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது ரூபாண்ணே போடுறோம்.
கிலோ வந்து முந்நூற்றி ஐம்பது.
ஐம்பது முந்நூற்றம்பது.
இதெல்லாம் சீலா மீனாண்ணே.
இது சீலாண்ணே.
இது வந்து சீலா குட்டி கிலோ வந்து முந்நூறுரூவா.
ஆமாம். முந்நூறுரூவா போடுறோம். முந்நூறுரூவா குட்டி. அதிலே பெரிய சைஸ் அது.
பெருசு எவ்வளோ?
அது நானூறுரூவா போடுறோம்.
நானூறுரூவா. பெருசு எடுத்து காமிக்கியா?
ஆமாம். நானூறுரூவா போடுறோம்.
இந்த சைஸ் அதோட இது வந்து ஒரு கிலோ சைஸ்ண்ணே.
ஆமாம்.
அது வந்து கிலோ கிலோ நானூறு.
நானூறுரூவா.
ஜிலேபி ஜிலேபி நூறுரூவா தானே போடுறோம்.
சிலேபி எவ்வளோ? சிலேபி வந்து கிலோ நூறுரூவா.
கிலோ நூறுரூவா. அது நூற்று நூற்றம்பது ரூபா போடுறோம்ண்ணே.
இது எவ்வளோ? கிலோ நூற்றம்பது.
ஆமாண்ணே, தெளிவாக.
இப்போ பார்க்குறது மஞ்சப்பாறை, கிலோ முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. இது வந்து நெத்திலி மீன். என்னடா நெத்திலினா சின்னதாக தானே இருக்கும், அது என்ன இவ்வளோ பெருசாக இருக்குன்னு கேட்கிங்களா? இது வந்து கோவா நெத்திலி நண்பர்களே. சைஸு கொஞ்சம் பெருசாக தான் வரும். கிலோ வந்து இரநூத்தம்பது ரூபா. இது வந்து லெதர் ஜாக்கெட் மீனுன்னு சொல்லுவோம் நாங்கள். உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். செதில் இருக்காது நண்பர்களே இந்த மீனுக்கு, அப்படியே தோலை உரிச்சு தான் சாப்பிடுவாங்க. போன்லெஸ்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும். இது வந்து நகர நண்பர்களே, கிலோ வந்து முந்நூறுரூவா. இது வந்து சிலேப்பி மாதிரி இருக்கா? ஆனால் சிலேப்பி கிடையாது நண்பர்களே, கடல் மீன். இதோட பேர் வந்து சடையா நண்பர்களே. இங்கே இருக்கிற எல்லா மீனுமே தூண்டிலில் பிடிச்சிருக்காங்க. கிலோ வந்து இரநூறுவா. இப்போ பார்க்கிங்கல்ல, இது எல்லாமே முரலுன்னு சொல்லுவோம். வாய் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்கும், பல்லெல்லாம் வச்சு ஊசி ஊசியாக. கிலோ வந்து முந்நூறுரூவா நண்பர்களே. இது வந்து பச்சை முரல், சாப்பிட இதுவும் நல்லாயிருக்கும் நண்பர்களே. எப்படி பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது பாருங்கள், பல்லெல்லாம் ரொம்ப மாதிரி இருக்கா. இந்த கடையிலே பார்த்தீங்கன்னா சிலேப்பியும் வச்சுருந்தாங்க. கிலோ நாற்பது ரூபா அந்த கடையில் போட்டாங்க நண்பர்களே. இப்போ பார்க்குறது பரலா மீனும்போம், மாகி மாகி ஃபிஷ்ஷும்பாங்க. உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்கிறாங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீன் பார்த்தீங்கன்னா பிடிக்கையில் பச்சை கலரில் இருக்கும். இது கொஞ்சம் ஐஸ் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஏதோ தவற விட்டாங்க, மீன் கலர் கொஞ்சம் மாறி இருக்கு நண்பர்களே. அதுக்கப்புறம் அப்போ பார்த்தீங்கல்ல, அது வந்து உருட்டு முரல், இது வந்து சப்பட்டை முரல். இதுவும் அதே மாதிரியே தான் இருக்கும், ஆனால் சப்பையாக இருக்கும் நண்பர்களே, உருண்டையாக இருக்காது, சப்பையாக இருக்கும். வாய் அதே மாதிரி ரொம்ப மாதிரி பல்லு பல்லாக இருக்கும். இது வந்து இரநூறுவா நண்பர்களே கிலோ. இல்லை நம்ம கம்மாயில் எப்படி விரால் மீன் இருக்குது, அதே மாதிரி இது கடலில் விரால் மீன். கிலோ வந்து இரநூறுவா. ஏன் தெரியுமா? சைஸு சின்ன சைஸ் நண்பர்களே. பெரிய பெரிய மீன்லாம் ரேட்டு திகிடு மூடாக இருக்கும் நண்பர்களே, அந்த மாதிரி ரேட்டு போகும் இந்த மீனெல்லாம். இதுவும் சாப்பிட நல்லாயிருக்கும் நண்பர்களே, முள்ளெல்லாம் இல்லாமல் ருசியாக தான் இருக்கும். இப்போ பார்க்குறது கிளி மீன் நண்பர்களே. முன்னாடி பார்த்தது ப்ளூ கலரில் இருக்கும், இது சிவப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா. இதுவும் எக்ஸ்போர்ட் மீன், கிலோ முந்நூறுரூவா போட்டாங்க. இது வந்து வெலை மீன் நண்பர்களே, கிலோ வந்து முந்நூற்றி எண்பது. மீன் அவ்வளோ தெளிவாக இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷான மீன் நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா புள்ளி கலவாம்பாங்க, கிலோ வந்து நூற்றம்பது ரூபா. இங்கிலீஷில் வந்து குரூப்பரும்பாங்கல்ல, அதே மீன் தான் நண்பர்களே. பாறைகள் பக்கத்தில் இந்த மீன் அதிகமாக வாழும். சைஸ் பெரிய பெரிய சைஸாக வரும் நண்பர்களே. இப்போ பார்க்குற மீன் வந்து முத்தின்னு சொன்னாங்க. கிலோ வந்து ஐம்பது ரூபா. அந்த மீனோட பேர் எனக்கு சரியாக தெரியல, தெரிஞ்சால் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இதோட கடல் செக்மெண்ட் முடிஞ்சிருச்சு. கடல் மீன் எல்லாத்தையும் தெளிவாக எடுத்துட்டேன். புரோட்டாசிங்கிறனால நமக்கு கடல் மீன்லாம் ரேட்டு கம்மியாக இருக்குது நண்பர்களே. நண்பர்களே வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடல் மீனை பற்றியும் காமிச்சிருப்போம், கம்மா மீனை பற்றியும் காமிச்சிருப்போம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம்.